என் பேர் ஜெனுஸ்ரீ. நான் ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறேன். என் காகிதமில் காலேஜ். எனக்கு வந்து இந்த சிலம்பம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இன்டர்நெ இந்த சிலம்பத்து மூலியமாக தான் எனக்கு இந்த காலேஜே கிடச்சிது. இது வரைக்கும் எந்த காலேஜும் எனக்கு கிடைக்கல, சீட்டு கிடைக்கவே இல்லை. எந்த ஒரு இதுவாக ரொம்ப எஃபர்ட் போய்ட்டு எந்த ஒரு சீட்டும் கிடைக்கல எனக்கு. நானாக கொஞ்ச நாள் போயிட்ட பிறகு தான் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் மூலியமாக போயிட்டு சிலம்பத்துலேருந்து எனக்கு வந்தது இந்த காலேஜ் ஃபார்ம் ஒன் சர்டிஃபிகேட் மூலியமாக.
முக்கியமாக பேசு உங்க பேசு. உங்கள் ஃபீஸ் ரத்து பண்ணியிருக்காங்களா? அது பேசு. ஸ்கூல் நேம் சொல்லிட்டு, உன் பேர் சொல்லு, ஸ்கூல் நேம் சொல்லிட்டு.
என் பேர் விஎல் தேவதர்ஷினி. நான் வந்து என் பேர் விஎல் தேவதர்ஷினி.
சவுண்டாக பேசு,
நான் எவர்வின் வித்யாசிரம் பெரம்பூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து ஃபார்ம் டூ மூலியமாக வந்து ஃபீஸ் கம்மி பண்ணாங்க. நான் வந்து இன் நேஷ்னல்லையும் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தேன். இப்போ இன்டர்நேஷ்னல்லையும் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தேன். இது வந்து எங்கள் மாஸ்டருக்கு thank you சொல்லணும். அவர் தான் எனக்கு எல்லாமே கோச் பண்ணி அவர் மூலியமாக தான் நான் இதெல்லாம் வெற்றி பண்ணேன்.
நான் தமிழில் பேசு.
என் பேர் பவித்ரா.
இப்போ சொன்னாங்களே அதே தான்.
நான் எஸ்எம்டி பிவிசி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த வருஷம் நான் ஃபீஸே கட்டல. ஏன் ஃபீஸ் கட்டலைன்னா, ஃபார்ம் ஒன் இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு போனால் ஃபார்ம் ஒன் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதை ஸ்கூலில் கொடுத்தோன்னே இந்த மந்த்து இந்த இயர் ஃபீஸே கட் கட்டல. இது இப்போ கோவா போயிட்டு அடுத்த இயரும் ஃபீஸ் கட்ட வேணாம்னு சொல்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் மேட்ச் போனால் நீ எந்த இயரும் ஃபீஸ் கட்ட வேணாம், காலேஜ் ஃபீஸும் நான் உனக்கு ஃப்ரீயாக தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு சிலம்பம் ரொம்ப
தமிழ்நாடுக்கு சிலம்பம் ரொம்ப முக்கியம்.
எல்லாரும் மக்கள்
எல்லாரும் சிலம்பத்தை கற்றுக்குறான்.
நீங்க என்ன கேட்டகரியில விளையாடுனீங்க? உங்களுக்கு எந்த டீம் கூட விளையாடும்போது டஃப்பா இருந்தது?
நான் லெவன்த் டு தேர்ட்டீன் கேட்டகிரியில் விளையாடினேன். நான் ஈவெண்ட் வந்து சுருள்வாள்,
ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
அதில் ரொம்ப டஃப்பாக இருந்தது. இதில் எல்லா டீமும் வந்திருந்தாங்க. எல்லா டீமும் டஃப்பாக தான் இருந்தது.
சிலம்பம்
நான் சு- சுருள்வாளில் ஃபஸ்ட்டு கோல்டு வின் பண்ணேன்.
முப்பத்தி ரெண்டு ஊர்.
முப்பத்தி ரெண்டு ஊர் வந்திருந்தாங்க. முப்பத்தி ரெண்டு.
Chennai sir.
Chennai S M D P V C higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். என் பவித்ரா.
எத்தனை பிரான்ஸு எங்க இருக்கு?
ரொம்ப நேரம் இல்லை, கை வலி ரொம்ப வலி. ராஷன் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சிலம்பம் மாஸ்டர், என் பேர் பிரசாந்த். அங்கே நம்ம சென்னை புளியாந்தோப்புல சென்னை புளியாந்தோப்புல சிலம்பம் சிலம்பம் கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன். இப்போ இன்டர்நேஷ்னல் மேட்ச்சுக்கு கோவாவில் நான் பசங்களை கூட்டிகிட்டு போயிருக்கேன். Youth youth game association federation மூலியமாக பசங்களை பார்ட்டிசிபேட் பண்ணி வச்சுருக்கேன். சிலம்பம்காக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பதினாறு கோல்டு அந்த ஆறு சில்வர் எடுத்திருக்காங்க. மாணவர்கள் நல்லா விளையாண்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் கலந்துட்டு அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. என்னோடய மாணவர்கள் அதில் கலந்துட்டு வின் பண்ணாங்க.
சார், என்னென்ன ஏஜ் கேட்டகரியில இங்க இருக்க பசங்க வந்து கலந்துட்டாங்க?
ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஒரு கேட்டகரிஸில் பிரித்தாங்க. அது நாலு நாலு பேர் கொண்ட இது. அதே போல் வந்து லெவன் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும், சிக்ஸ்டீன் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு நாலு கேட்டகரிஸ் நடந்தது. இது வந்து சிங்கிள் ஸ்டிக்கு, டபுள் ஸ்டிக்கு, சுருள்வாள், வேல்கம்பு ஆகிய அஞ்சு வகையான ஈவெண்ட் மூலியமாக நடந்தது.
நான் சிரிப்பு எதுவும்.
குத்து வரிசை மூலியமாக.
எல்லாமே எந்த அரசு பள்ளி மாணவர்கள் யாராவது இருக்காங்களா இதுல?
ஆ இதில் பாதி பேர் அரசு பள்ளி மாணவர்கள் தான். அது வந்து இந்த ஃபார்ம் ஒன் மூலியமாக அவங்களுக்கு வந்து நிறைய என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இது இந்த ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ மூலியமாகவும் இந்த இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் விளையாடுறது மூலியமாக form one form two certificate கிடைக்குது. அது மூலியமாக ஸ்கூலில் வந்து ஃபீஸ் ரத்து பண்ணியிருக்காங்க. பாதி ஃபீஸை ரத்து பண்ணி பசங்க வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மாணவி இப்போ காலேஜுக்கு போயிட்டு ஃப்ரீயாக எஜுகேஷனில் படிக்கிறான். இது
மொத்தம் எத்தனை மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க? ஆஹ் எத்தனை மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க? அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப டஃப்பான இருந்த மாணவர் வந்து இதுவாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் கலந்தாங்க. ரொம்ப டஃப்பான கேம்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டிக்ஸ், அதாவது ஒற்றை கம்பு மட்டும் தான் ரொம்ப டஃப்பாக போச்சு. அப்புறம் சுருள்வாள், ரெண்டு கேமும்.
ஓகே, வேறு ஸ்டூடெண்ட் யாராவது பேசுவாங்க.
யாஷர் பேசுகிறேன்.